ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்துலலாம் சில விஷயங்கள் பாரம்பரியமாக இருந்துக்கிட்டு வருது. அதில் ஒன்று தான் antangaka கத்துனா அதை திருத்தி விடணுன்னுவாங்க. ஆனால் நான் அதெல்லாம் நம்பலை. எங்கள் வீட்டில் எனி டைம் antangaka தான் கத்தும். antangaka கத்துனா கெட்ட செய்தி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதுவும் ஒரு உயிர் தானே. குழந்தைங்கள்லாம் தூக்கத்தில் சிறுநீர் கழிச்சிருவாங்க. அதை வந்து நிறுத்துறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, பொணம் போகிறப்போ பொரியெல்லாம் இறச்சிக்கிட்டே போவாங்க. அந்த பொரியை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா சிறுநீர் கழிக்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போட மாட்டோம். இருந்தாலும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு அப்பா அம்மா இருக்கக்குள்ள நீங்கள் கோலம் போடலான்னு சொல்கிறாங்க. அதை பற்றியும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சவங்க தலைவலிலாம் வந்தால் மண் சாணாக்கில் இந்த பட்டையை நல்லா ஊற வச்சு நல்லா இழப்பாங்க. இழச்சி அது கழகழன்னு செங்காமட்டை கலரில் வரும். அதை எடுத்து தலையில் பத்து போடுவாங்க. தலைவலி நிற்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் மருதாணியை அரைச்சி நம்ம வந்து மெனக்கட்டு கையில் வைக்காமல் மருதாணி இலையை எடுத்துட்டு கையை நல்லா கழுவிட்டு அந்த இலைக்கு அடியில் கோடாரி தைலத்தை தடவி அந்த கையில் டிசைன் வச்சோன்னா மறுநாள் வந்து சூப்பராக செவுக்கும்னு சொல்லுவாங்க. கடையில் நீங்கள் அதிகமாக வாங்குகிற ஜீரகம், சோம்பு இதை எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். காய வச்சு. ரெண்டு பொருளுமே வெயிட் இல்லாதது, எடை நிற்குன்றதுக்காக களிமண்ணை சேர்க்கறதா சொல்கிறாங்க. செக் பண்ணி பாருங்கள். கிராமத்தில் இன்னொரு பழக்கம் இருக்குது. அது என்னென்னா, பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லை, யாராச்சும் பயந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வைப்பாங்க. அவங்கள முன்னாடி உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய இரும்பு கத்தி, கடப்பாரை எதையாச்சும் நல்லா பழுக்க காய்ச்சுவாங்க. அந்த காய்ச்சின இரும்பு கொண்டு வந்து முன்னாடி இருக்கிற தண்ணியில் வந்து சொர்ருன்னுக்குள்ளே அது வந்து சொர்ருன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டுக்கு இந்த பயந்தவங்க தெளிஞ்சிருவாங்கன்ட்டு அதையும் நம்புகிறாங்க. சுளுக்கு தசைப்பிடிப்பு ஏதாச்சும் ஏற்பட்டால் ரெட்டை பிள்ளையாக இருக்கிறவங்கள வழிக்க சொல்லி பார்ப்பாங்க. அது தெளிவாயிடும்னு சொல்கிறாங்க. இதுவும் உண்மையானு சொல்லுங்கள். Thank you, bye.